அண்ணா கொஞ்சம் அப்படி போயிடுங்கண்ணா.
அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ், அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ், சட்ட மாமேதை அம்பேத்கர் புகழ், சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புகழ் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் புகழ்.
தாம்பரம் மாநகரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி, தாம்பரம் மேற்கு பகுதிகளின் திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை குறித்து அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பெருங்களத்தூர் வடக்கு பகுதி, தாம்பரம் மேற்கு பகுதி திமுக சார்பில் பகுதி கழக செயலாளர்கள் எஸ் இந்திரன், டி காமராஜ் ஆகியோரின் தலைமையில் மேற்கு தாம்பரம் அண்ணா பேருந்து நிலைய வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தாம்பரம் மாநகர திமுக செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் ராஜா அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். நிகழ்வில் மாநகர மேயர் க வசந்தகுமாரி, மாமன்ற உறுப்பினர்கள் டி ஆர் கோபி, ரமணி ஆதிமூலம், ஜோதிகுமார், பெரியநாயகம், லிங்கேஸ்வரி பாபு, கழக பேச்சாளர் கருணாகரன், வேல்மணி, செல்வகுமார் மற்றும் பகுதி நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி மற்றும் அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக தோழர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். முன்னதாக தாம்பரம் பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அம்பேத்கரை இழிவு செய்த
அம்பேத்கரை இழிவு செய்த
பாவக்காரன் அமித்ஷாவே
பாவக்காரன் அமித் ஷாவை
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அந்த அம்பேத்கரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, கழகத் தலைவர் அண்ணன் தளபதி, இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
இந்தியாவிலே அது அரசியலுக்காகவோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்வதாலோ தொடர்ந்து திராவிட கழகம் ஆட்சி செய்வதாலோ திராவிட மாடல் ஆட்சி செய்வதாலோ நான் சொல்லவில்லை. நான் சொல்லுகிறேன், இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலம் சிறந்த மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் கிடையாது. ஆக அப்பேற்பட்ட இந்த மாநிலத்திலே அப்பேற்பட்ட ஒரு தலைவர், எதையும் எதிர்பார்க்காத ஒரு தலைவர், சட்டத்தை இயற்றி அவரையே ஒரு பாராளுமன்றத்திலே நீங்கள் குறை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், கேலி செய்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டம் இத்தோடு முடிந்துவிடும் என்று தயவு செய்து யாரும் கனவு காணாதீர்கள். கண்டிப்பாக எந்த பிரச்சனையை நீங்கள் திசை திருப்பினாலும் அந்த பிரச்சனையை நான் ஞாபகம் வச்சிருப்போம், நாளைக்கு வரப்போற பிரச்சனையும் ஞாபகம் வச்சிருப்போம், இந்த பிரச்சனையும் நான் ஞாபகம் வைத்திருப்போம். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்ன கட்டளை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும், தொடர்ந்து நடைபெறும். அவர் பதவி விலக வேண்டும், அவர் ரா இல்லை என்றால் ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த போராட்டம் தொடரும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கூட்டத்தை ஏற்பாடு செய்த இந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுக்கு மாநகரத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.